அந்த ஆளுக்கு தான் மேலே ஏறினா பிடிக்காத.
மேல பேச தெரியல, பில்டிங் மேல ஏறும்.
நீ ஏன்னா சமூக மாதிரி பையன் டேய்.
அப்பா உனக்கு தெரியுமா யாரு என்ன?
ஆமா தெரியுங்க, உங்க அம்மாவுக்கு ஆம்பளையா? கேளுங்கள் பெரியவர்களே, தாய்மார்களே, இத்துடைய
அப்பா உனக்கு தெரியுமாடா?
அப்பா
என்ன பதில் சொல்?
மேல போனா சூட்டு வருவார். நான் நல்லா இருக்கிறது உனக்கு புரியுதுடா?
எங்களுடைய குலம் உனக்கு தெரியுமா?
குலம் எப்பயாரு வந்த குலம்?
என்னடா?
சத்தியமா ஆண்டவனை பார்க்கணும், ஆண்டவனை பார்க்கணும். மகாராஜா மல்லிகைப்பட்டி வாத்தியாரே, உமாரான நல்லா இருக்கிறாங்களான்னு கேட்கணும்.
ஓ கேட்கணும் கேட்கணும். என்கிட்ட பேசக்கூடாது.
இந்தா ஏழு
அது யார்? இந்த உலகத்தில் விஷ்ணு படைத்தான், விஷ்ணுமையா பிரம்மா படைத்தான்.
விஷ்ணு படைத்தால் பிரம்மா படைத்தால்
பிரம்மாவின் வலதுகால் வெறுவிலே தக்கன் தோண்டினான், இடதுகால் வெறுவிலே
தக்க நோண்டினா தரணியார் நோண்டினார்.
ஒரே இரவில் ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் பெற்றெடுத்தான்.
ஆஹா, ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளை அப்படியே பண்ணி கொண்டு போற மாதிரி.
பார்த்தால் திருவுலக சஞ்சாரி நாரதன், என்னடா இது?
என்னடா இது?
இந்த பிரம்மதேவனுக்கு நேருமாறாக படைக்கும் தொழிலை சிறுமேற்கொண்ட தக்கவர்களுக்கு ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் இருந்தால் உலகமே கீதையாகும் அப்படி என்று ஞானோபதேசம் செய்தான்.
தகவல் அப்படி என்று
தாரக
நாராயண
நாராயண மந்திரத்தை சொன்ன உடனே அவனவன் என்ன செய்தான்?
சொன்ன உடனே என்ன செய்தார்?
தக்கபெருமான் என்ன பண்ணான்?
ஆஹா,
பிரம்மதேவனுக்கு நேருமாறாக படைக்கும் தொழிலை சிறுமேற்கொண்டிருக்கிறான்.
படைக்கும் சிறை மேற்கொண்டார்.
பிரம்மதேவன் ஒரு குதிரையை படைப்பான், தக்கபிரமன் ஒரு கழுதையை படைப்பான்.
குதிரையை படைப்பார், இன்னொரு கழுதையை படைப்பார்.
அவன் மயிலை படைத்தால் இவன் குயிலை படைப்பான்.
கழுதை படைத்தால் குதிரை படைப்பார், நாயை படைத்தால்
அவன் நாயை படைத்தால் நரியை படைப்பான்.
இப்போது நேருவாராக படைக்கும் தொழிலை சிறுவர் கொண்ட தக்கனுக்கு ஆயிரத்தி நூத்தி ஒரு பிள்ளைகள் இருந்தால் உலகமே எக்கரியாக அப்படி என்று ஞானோபதேசம் செய்தான்.
தக்கனுக்கு அப்படி என்று. ஆஹா.
மீண்டும் கோபம் அதிகரித்த தக்கனோ பையா மீண்டும் தரணியோடு கடும் எத்தனை பிள்ளைகள்?
ஆமா. ஏ மீண்டும் கூடி எத்தனை பிள்ளைகள்?
ஐம்பத்தி நான்கு பெண்களை பெற்று விட்டானா.
ஐம்பத்தி ஆறு பெண்கள். என் பூண்டுன்னா உனக்கு ஆகாது.
இந்த ஐம்பத்தி நான்கு பெண்களையும்
ரசம் வைக்கதான்.
ஆஹா.
யார் யாருக்கு கொடுத்தார் அப்படின்னு சொல்ற கணக்கு போட்டுறியா?
ஏ ஏங்க எங்க வீட்டு பேரே பள்ளிக்கூட்டம் கணக்கு பார்த்தா மூடு.
ம் இறங்க என்னடாப்பா?
மாணிக்கன்னு சொன்னா யாருக்கும் தெரியாது. விக்கிரவாண்டி பக்கம் பணப்பாக்கத்துல கணக்கு பார்த்தா முடியாது போனாக்கா அது கரெக்டாக சொல்லுவாங்க.
அதனால
நான் கணக்கு போடுற மாதிரி யாரும் போட மாட்டாங்க. கணக்கு பார்த்தா முடியும் வீட்டு பேரு.
கூட்டுறியா?
ம்.
ஓய், சந்திரனுக்கு இருபத்தி ஏழு. என்னடா பண்ற?
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்ப்யூட்டர் உலகம் கால்குலேட்டர்ல போடுறோம்.
எல்லாம் வாட்டமா வந்து கூட்டம் அந்த மாதிரி தான். சந்திரனுக்கு இருபத்தி ஏழு,
கால்குலேட்டர் எத்தனைக்கு இருபத்தி ஏழு,
காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து.
காசிபுரிக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து.
என்ன ஊர்ல இந்த மாதிரி போட்டுறான்? எவன் தான் மண்ணை மாதிரி போட்டு வந்த
ஐயோ
சொல்றா?
நான் யார்தாலையும் போடலங்க, யார்தாலே தான் போட்டுக்கிறேன்.
ஏண்டா ஏன் அழுவுற?
என்ன பண்றதுக்கு?
என்ன நீ மாட்டு ஒரு மாதிரி சந்திரனுக்கு இருபத்தி ஏழு, காசிபருக்கு பதிமூன்று, யமனுக்கு பத்து, சூரியனுக்கு நாலு, மீதி எத்தனை?
நாலு சரியா போச்சுங்க.
சவாஷ். ஒரே வார்த்தையில முடிச்சிட்டான் பாரு.
ஏன் வாயை கொடுத்து சோத்த பொண்ணாக்கலாம் ஐயா.
பாரு, கெட்டிக்காரன் இன்னும் நாலு பேர் இருந்தான்.